என்னை பொறுத்த வரையில் இந்த போராளிகள் குடும்பத்திற்கு அவர்கள் பாதுகாப்பு அரணாக இந்த போராளிகளுக்கு பாதுகாப்பு அரணாக அரச பயங்கரவாதம் காவல்துறையினர் ஒடுக்குமுறைகள் அடக்குமுறைகள் தாடுகின்ற போது நமக்கு கிடைத்த இந்த அரசு பதவியை பயன்படுத்தி அவர்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன இந்த மாதிரியான உதவிகளை செய்து இந்த தமிழ் தேசிய இந்த அரசியல் அணைந்து விடாமல் அதை பாதுகாக்க வேண்டும் என்கிற அந்த உணர்வோடுதான் என்னுடைய பணிகள் தொடர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்திலே பதிவு செய்து சாந்தன் இறந்து விட்டார் என்று நம்முடைய திருமலை அங்கே கண்ணி தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு உள்ள போய் உடலை பார்க்க அனுமதிக்க மாட்டேன்றாங்க தோழர் எடுத்து வரதில் சிக்கல் நாலு மணி ஆச்சு உடல் கூறாய்வு செய்ய மாட்டேன்னு சொல்றாங்க அந்த பதப்படுத்துறது இது செய்ய முடியாது அப்படியே போய் அங்க ஒரு ஐம்பது நூறு பேர் மத்தியிலேயே உடனடியாக சம்பந்தப்பட்ட சுகாதாரத்துறை அமைச்சரை முதலமைச்சருடைய செயலகத்தை தொடர்பு கொண்டு அந்த துணிந்து உயிரோட தான் அனுப்பி அந்த வைக்கலாச்சி பத்திரப்படுத்தி பாதுகாப்பாக தாயின் கண்களில் கரங்களில் ஒப்படைப்பு இருக்காத வாய்ப்பை தமிழக அரசு இது மிகப்பெரிய வரலாற்று பிழையை தவற நீங்கள் செய்கிறீர்கள் என்று இந்த சுட்டி காட்டுகிற அந்த உயரதிகாரிகளை தட்டி கேட்கிற சுட்டி காட்டுற ஒரு கேள்வி எழுப்புகிற இடத்திற்குத்தான் இந்த எம்எல்ஏ இந்த சா ஊழலாம் பயன்படுது சட்டமன்ற உறுப்பினர்